அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பொருளாதார விழிப்புணர்வு வீடியோ. இதில் நிறைய பேர் ஏமாந்திருக்கக்கூடும். அதனாலும் சுதாகரிக்கிறதுக்காகவும் அவங்கள உஷார்படுத்துறதுக்காகவும் தான் இது இம்மீடியட்டாக இந்த வீடியோவை போடுறோம். இதில் ஒரு முக்கிய காரணம் என்னடான்னா, நீங்கள் சமீப காலமாக ஃபேஸ்புக் ஆகட்டும் சமூக வலைதளங்கள் நிறைய எண்ணத்தில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து 22,500 நீங்கள் வந்து முதலீடு பண்ணுங்க, அதில் வந்து உங்களுக்கு 35,000 ரூபா பெர் டே உங்களுக்கு வருமானம் வரும், அதுக்கப்புறம் ஒரு மாதத்தில் உங்களுக்கு 36 லட்சம் ரூபா வருமானம் வரும், அதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதாம நிறைய விளம்பரங்கள் வந்திருக்கும். இதை எதிர்த்து ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் பேசுகிறதாகவும், அதுக்கு நிர்மலா சீதாராமன் அப்படி இல்லை, நாங்கள் சொன்ன மாதிரி முதலீடு பண்ண முடியும், முதலீடு பண்ணினா அவ்வளவு எங்களுக்கு கொடுக்க முடியும், நாங்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறோங்கிற மாதிரியெல்லாம் வீடியோக்கள் நிறைய வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை யாராக இருந்தாலும் எவ்வளவு படித்தவங்களாக இருந்தால் கூட ஓரளவு நம்புகிற மாதிரி தான் இந்த வீடியோக்கள் வந்திருக்கும். ஆனால் இதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன, இதில் எப்படி ஏமாத்துறாங்க, இது எந்த அளவு இது வந்து தைரியத்தோட இதை ஒரு விளம்பரப்படுத்துகிறாங்கிறதுல ரெண்டு நோக்கங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக உஷாராக பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. அதானது ஃபேஸ்புக் உட்பட சமூக ஊடகங்களில் எல்லாமே ராகுல் காந்தி அவர்கள் நீங்கள் மக்களை ஏமாத்துறீங்க, மக்களை வந்து வலுக்கட்டாயமாக முதலீடு செய்ய சொல்கிறீங்க, இது ஏமாற்றி அவங்களுடைய பணத்தை பறிக்கிறீங்க என்கிற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் பேசுகிற மாதிரியும், நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் முதலீடு பண்ணுனா நாங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு நாளைக்கு, அதாவது காலையில் முதலீடு பண்ணால் சாயந்தரம் 35,000 ரூபா கொடுக்க முடியும், இல்லாமல் ஒரு மாதம் ஆனால் 35 லட்சம் ரூபா அவங்களுக்கு கொடுக்க முடியும், நாங்கள் உண்மையை தான் சொல்கிறோங்கிற மாதிரியெல்லாம் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கோம். இது தவிர நம்மளுடைய பிரதமர், நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எல்லாருமே இந்த 22,500 ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுங்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு 36,000 ரூபா வருமானம் கிடைக்கும், ஒரு மாதத்தில் 36 லட்சம் 3.5 லட்சம் ரூபா உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்கிற மாதிரியெல்லாம் நிறைய விளம்பரங்கள் வந்துட்டு இருக்கு. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை. நீங்கள் சமூக வலைதளங்களை எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 3 தடவையாவது இந்த விளம்பரம் வரும். இது மறுபடி மறுபடி இது வரும்போது மட்டும் இல்லை, நமக்கு நம்பகத்தன்மை கொண்ட நம்மளுடைய ஆட்சியாளர்கள் சொல்கிற மாதிரி உள்ள வீடியோக்கள் வர்றதுனால நிறைய பேர் இதை நம்புகிறாங்க. இதில் குறிப்பாக வந்து படித்தவங்க தான் நிறைய ஏமாறுறாங்க. அதுலேயும் ஏழை பாளைங்க வந்து இதில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துகிற மாதிரி தெரியல. இதில் நிறைய பேர் பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம அங்கே முதலீடு பண்ணலாமா இங்கே முதலீடு பண்ணலாமான்னுலாம் நினச்சிட்டு இருக்கிறவங்கள தங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு ஒரு வருமானத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. இதை எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது நீங்கள் 22,500 ரூபா நீங்கள் முதலீடு காலையில் பண்ணீங்கன்னா சாயந்தரம் 36,000 கொடுக்கலாம், இல்லைன்னா 36,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒரு மாதத்தில் உங்களுக்கு 3.5 லட்சம் ரூபா வரைக்கும் இல்லைன்னா 36 லட்சம் ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்கிறாங்களே.
அந்த அடிப்படையில் இவங்க என்ன பண்ணுவாங்க, 22,500 ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுங்கன்னு சொன்னப்போ இந்த முதலீடு பண்ணுவாங்க. முதலீடு பண்ணினதும் நீங்கள் சாயந்தரம் ஆகும்போது அது வந்து கிட்டத்தட்ட 50,000மோ 60,000மோ காட்டும் உங்கள் அந்த கணக்கில். அதாவது நீங்கள் போட்ட காசை டெபாசிட் பண்ணதும் உங்களுக்காக ஒரு கணக்கு துவங்கப்பட்டதாகவும் அந்த கணக்கில் இருந்து உங்களுக்கு எப்போ வேணாலும் அதை பார்த்துக்கலான்னு பாஸ்வேர்டு அது இதுன்னு எல்லாம் தந்திருப்பாங்க. நீங்கள் அது மூலமாக பார்க்கும்போது உங்கள் அமௌண்ட் வந்து 50,000த்துலேருந்து 60,000 இருக்கும். அதை நீங்கள் வித்து ட்ரா பண்ணவும் முடியும். அதாவது அந்த பணத்தை வந்து இது எடுக்கவும் முடியும். அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி உங்களுக்கு ஒரு இது தந்துடுவாங்க. மூணாவது நாள் அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து இது இப்படி வச்சுருந்தா பத்தாது, நீங்கள் 22,500 ரூபாங்கிறது கொஞ்சம், அதாவது டாலர் கணக்கில் தான் இந்த வர்த்தகம் நடக்கிறதுனால 22,500ங்கிற இந்தியன் மணியோட டாலர் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு $30,000 உங்களுக்கு கடன் தர்றோம், இல்லைன்னா ஒரு 3 லட்சம் ரூபா டாலர் வந்து உங்களுக்கு கடன் தர்றோம், நீங்கள் இப்போ ஒன்றும் தர வேணாம், இதில் வந்து லாபம் ஈட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து எங்களுக்கு தந்தால் போதும், அதிலிருந்து தந்துட்டு லாபத்தை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு $30,000 அவங்க நமக்கு கடன் தந்தாங்க அப்படின்னா, நீங்கள் $30,000 வச்சு அவங்க உங்களுக்காக வர்த்தகம் பண்ணுவாங்க, உங்களுக்காக ஷேர் மார்க்கெட்டில் இதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு கடைசியில் காட்டும்போது இந்த $30,000ங்கிறது 3 லட்சம் டாலராக மாறி இருக்கும். அப்போ நீங்கள் இல்லை 3 லட்சமாவோ இல்லைன்னா 3,60,000 இல்லைன்னா 30 லட்சம் காட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருப்பீங்க. அப்போ தான் அவங்க ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க. நீங்கள் $3 லட்சம் எடுக்கணும்னா உங்களுக்கு கடன் தந்த $30,000க்கான அமௌண்ட்டை முதல்ல நீங்கள் கட்டுங்க அப்படின்பாங்க. அதிலிருந்து மைனஸ் பண்ண மாட்டாங்க, நீங்கள் புதுசாக நீங்கள் கட்டுங்க அப்படிம்பாங்க. அந்த கட்டினா தான் நீங்கள் ட்ரா எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உடனே $30,000க்கு கிட்டத்தட்ட 24 லட்சம் ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அது கட்டி முடித்ததோடு உங்களை விட மாட்டாங்க. அடுத்து உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா டேக்ஸையும் கூட நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதையும் கூட நீங்கள் கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு எடுக்கலான்னு பார்த்தா பிறகு அந்த அக்கௌண்ட் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. உங்கள்கிட்ட இருந்து வாங்க வேண்டிய அமௌண்ட்டை வாங்கியாச்சு, அவங்க அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ சமீபத்தில் கேரளாவில் கூட இது நடந்திருக்கு. அதாவது இப்படி ஒரு நபர் நான் சொன்ன மாதிரி சொன்னவும் முதல்ல அவர் வந்து அந்த $30,000க்கான அமௌண்ட்டை கட்டியிருக்காரு. டேக்ஸை கிட்ட சொன்னப்போ தான் அவர் வந்து சந்தேகம் வந்து இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. கம்ப்ளைண்ட் போயிட்டுருக்கு. ஆனால் இது ஒரு பெங்களூர் பேஸ்டில் இருந்து தான் செஞ்சுருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இது பெங்களூர் பேஸ்டில் இருந்து தான் செய்கிறாங்களா இல்லை வெளிநாடுகளில் இருந்து இதை செய்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இது மும்முரமாக ஒரு நாளைக்கு அல்லது நீங்கள் ஒரு 5 நிமிடம் பார்க்கும்போது ஒரு 5 தடவை உங்களுக்கு அந்த விளம்பரம் வர்ற மாதிரி, அது எப்படி நம்மளுடைய உள்துறை அமைச்சர், பாரத பிரதமர், நிதி அமைச்சர் எல்லாம் பேசுகிற மாதிரியும் அதை வந்து எதிர்க்கிற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கிற மாதிரி எல்லாம் வீடியோ பயங்கரமாக பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஃபேக்கு, ஏஐ மூலம் ஜோடிக்கப்பட்ட வீடியோக்கள்னு தெளிவாக சொல்கிறாங்க. இதை நம்பி மட்டும் இல்லை, இது வந்து ஒரு லாஜிக் கிடையாது. 22,500 ரூபா நீங்கள் முதலீடு பண்ணி சாயந்தரம் ஆனால் 36,000 ரூபாயிலிருந்து லாபம் எடுக்க முடியும், ஒரு மாதத்தில் வந்து 35 லட்சம் ரூபா கிடைக்கும்னு எல்லாம் சொல்லும்போது அது ஒரு லாஜிக்கே கிடையாது. இது இப்போ நான் கூட நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் வந்து அதை வந்து நாங்கள் வந்து நம்புறதில்லை. இதெல்லாம் ப்ராக்டிக்கல் கிடையாதுங்கிறது ஓரளவு தெரியும், பங்குச்சந்தை பற்றியும் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் தத்ரூபமான வீடியோக்கள் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. இதில் குறிப்பாக படிப்பறிவு இருக்கிறதுன்னு நினைக்கிறவங்களும் காசை ஏதாவது முதலீடு செய்து பெருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் ஏமாறுறாங்க. அப்படி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. நிறைய பேர் வெளியே பண்ண சொல்லலைன்னு சொல்கிறாங்க. ஒரு ஜட்ஜி 90 லட்சம் ரூபா வரைக்கும் இழந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு வெளிநாடு வாழ் இந்தியர் இங்கே வந்து வெளிநாட்டில் இருந்து இங்கே வந்தவர் கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய் இதுபடி இழந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இந்த விளம்பரத்தை பார்த்து இதில் இருக்கிற லிங்கை பார்த்து நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா பெரிய சிக்கலில் மாட்டுவீங்க. இதில் உண்மைத்தன்மை இல்லை, இது ஃபேக் அப்படின்னு பல தரப்புல இருந்தும் வருது. இல்லை உங்கள் தரப்பில் இதை வந்து உண்மையும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் அதை பற்றி உள்ள கருத்தை பதிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி உள்ள விஷயங்களில் உஷாராக இருங்க. வேலை செஞ்சு உழைச்சி சம்பாதிச்ச காசை இழந்துராதீங்க.
இதற்கு பின்னாடி ரெண்டு வகையான நோக்கம் இருக்கும். ஒன்று வந்து பொருளாதார ரீதியாக ஏமாற்றி பணத்தை சம்பாதிக்கிறது. இன்னொன்று அரசியல் ரீதியாக மத்திய அரசே இப்படி சொல்லி மக்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல்களில் அதை பரப்பி அதிலிருந்து லாபம் பார்க்குறது. அதானது மத்திய அரசு மேலே பழியை போட்டு தப்பிக்கிறது. அதாவது இது மொத்தத்தில் ஒரு பெரிய ஒரு அரசியல் ரீதியான அட்டேக்கும் பொருளாதார ரீதியான அட்டேக்குமாக பொதுமக்கள்கிட்ட வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப உஷாராக இதை கையாளுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு குழுவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.